நீ நீயாகவே இரு, நான் நானாகவே இருப்பேன். நீ வேறு, நான் வேறு. நாம் எல்லாம் மனிதர்கள்தான். ஆனால் குணாதிசயங்கள் வேறு, உயரத்தில் வேறு, நிறத்தில் வேறு, பழக்க வழக்கங்களில் வேறு, பேசும் மொழிகளில் வேறு, வெவ்வேறு வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம். அதனால்தான் நீ வேறு, நான் வேறு. ஆனால் நாம் ஒருமித்து வாழ்கிறோம். மதத்தால் அல்ல, மனித நேயத்தினால். நீ நல்லவனாக இருக்கும் பொழுது நான் நல்லவனாக இருக்கிறேன். நீ தீயவனாக இருந்தால் நான் உன்னை விட்டு விலகி போய்விடுவேன். உன்னிடம் நான் சேரவே மாட்டேன். அதனால்தான் நீ வேறு, நான் வேறு. என்னுடைய பழக்க வழக்கங்கள் வேறாக இருக்கும் பொழுது நான் உணவு முறைகள், நான் உடுத்தும் உடைகள், என்னுடைய நட் நண்பர்கள், நான் செல்லும் இடங்கள், நான் வாழ்ந்த இடங்கள், இது எல்லாமே மாறாகத்தான் இருக்கும். உன்னை காப்பியடித்து நான் இருப்பதில்லை.
நமக்கு எதனா ஒன்று சாப்பிட்றதுக்கு வேணும், அவ்வளோதானே.
காப்பியடித்து வாழ்வது சிறப்பல்ல. தனித்தன்மைதான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தன்மை உண்டு. அந்த தனித்தன்மையைத்தான் நாம் பாதுகாக்க வேண்டும். தனித்தன்மை இழந்துவிட்டால் தனித்தன்மை இழந்துவிட்டால் நாம் ஜீரோவாக மாறிவிடுவோம், மதிப்பற்றவர்களாக போய்விடுவோம். ஆதலினால் நாம் நான் நானாகவே இருக்க விரும்புகிறேன், நீ நீயாகவே இரு. ஆனால் நம்ம நாம் நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக கூட இருக்கலாம், தெரிந்தவராக இருக்கலாம், தெரியாதவர்களாகவும் இருக்கலாம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், இந்தியாவில் வசிப்பவர்களாகவும் இருக்கலாம், பல நாடுகளிலிருந்து இங்கு வந்தவர்களாகவும் இருக்கலாம், இல்லை இங்கிருந்து அங்கு போனவர்களாக இருக்கலாம். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கை முறை வேறு, எனது வாழ்க்கை முறை வேறு. ஒற்றுமையில் வேற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான். அதனால்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். சிலர் சில விஷயத்தை தூக்கி பிடிக்கிறார்கள், சிலர் தாழ்த்தி பேசுகிறார்கள். அதற்கு காரணமாக இருப்பது சாதி. சாதி என்றது தான் கட்சி, அரசியல்வாதிகள்.
ஒருவரை தாழ்மையாகவும் இழிவாகவும் பேசுவது, அதெல்லாம் நடக்கிறது, அன்றாடம் நடக்கிறது. அது நாம் செய்தித்தாளில் பார்க்கலாம், அல்லது நாம் கேட்கின்ற செய்தியில் செய்தி துளிகளில் பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக இந்த பிபிசி தமிழ் செய்தி அறிக்கையில் பாருங்கள். உலக அது தினமும் நான் பார்ப்பேன். நிச்சயமாக கட்டாயமாக இரவு செய்தியை பார்ப்பேன். எளவு எவ்வளவு வன்முறைகள், ஒரு நாடை விட்டு ஓடி போகிறார்கள், எல்லாவற்றையும் இழந்து விட்டு போகிறார்கள். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை, எத்தனை பேர் இறந்தார்கள். அதுபோல இஸ்ரேல் அருகாமையில் இருக்கக்கூடிய இரண்டு நாடுகள், எத்தனை வன்முறைகள், எத்தனை கொலைகள், இதில் அன்றாடம் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரு நல்ல இடமாக, நல்ல நாடாக தமிழ்நாடு இருக்கிறது. எந்த கலவர பூமியாகவும் இல்லை. ஆனால் வடநாட்டில் நம்மோடு ஒப்பிட முடியாது. அவர்கள் பாதை வேறு விதமாக இருக்கிறது. காரணம் அரசியல்தான். ஒரே நாடு, ஒரே மொழி, எப்படி இது சாத்தியமாகும்? அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் இந்தி பேச வேண்டும் என்கிறார்கள். இது அரசியல் அல்ல, நாட்டு நடப்பு. எல்லோரும் ஹிந்தியே பேச வேண்டும், அவர்கள் மொழியெல்லாம் அழித்துவிட வேண்டும். எல்லோரும் ஒரே பாட புத்தகத்தை தான் படிக்க வேண்டும், ஹிந்தியில் தான் இருக்கும். இது எப்படி சாத்தியமாகும்? நிச்சயமாக இது சாத்தியமே கிடையாது. முயற்கிறார்கள். அரசியல் எல்லாமே அரசியல்தான். அவர்களுக்கு ஆதரவாக பல பணக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள், பணத்தை தருகிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, பல நாடுகளில் பல பணக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இவர்களுக்கு நிதி வழங்குகிறார்கள். எல்லாம் கருப்பு பணம் தான், சலுகைகள் தான். அதனால்தான் இவ்வளவும் நடக்கின்றது. நான் எதையோ தொடங்கினேன், கடைசியில் அரசியலுக்கு வந்துவிட்டேன். உலகம் தமிழ் இப்படித்தான் தமிழ் இந்தியா இருக்கிறது.
ஒரு கிலோ எடுத்தா நூத்தி இருபது ரூபாய், ரெண்டு கிலோ எடுத்தா இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய்.
ஸோ இதெல்லாம் எனது கருத்து தான். அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய பலதரப்பட்ட விஷயங்கள் தான். அதைத்தான் நான் பதிவாக செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.